வணக்கம் friends, welcome to my channel. இன்று 5.1.2025 திங்கட்கிழமை, பூசம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு நல்ல வரவேற்பும் லாபமும் ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த பொருளாதார பிரச்சனைகளும் தீர்வதால் இது ஒரு நிறைவான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் நீங்க பெறுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். எடுத்துக்கொண்ட பணிகளை முடிக்க முடியாமல் தடையும் தாமதமும் வருவதோடு ஒருவித குழப்பம் இருக்கவே செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை மாறுவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று முக்கிய பணிகளை மதியத்திற்கு பிறகு செய்வது சிறப்பாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பீர்கள். மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை மாறுவதோடு தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடும். மதியத்திற்கு பிறகு எதிலும் நிதானமாக இருப்பதோடு மற்றவர்களிடம் பேசும்போதும் கவனமாக இருந்தால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக முடித்துவிட முடியாது. பல போராட்டங்களை சந்தித்தும் அதிக உழைப்பு போட்ட பின்பே பெற வேண்டியதை பெற்றுக்கொள்வதாக இருக்கும். நிதானமாக செயல்பட்டீர்கள் என்றால் மதியத்திற்கு பிறகு இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக திட்டமிட்டு முடிக்க முடியாமல் இருந்த பணிகளை கூட கையில் எடுத்து நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த பொருளாதார பிரச்சனைகள் முற்றிலும் நீங்க பெறுவதோடு எதிர்காலம் குறித்து முக்கியமான திட்டங்களும் செய்து பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று வீட்டிலும் சரி வெளிவட்டாரத்திலும் தனி மதிப்பு மரியாதை ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று எங்கு சென்றாலும் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த மனக்குறையும் நீங்க பெறும் நாளாக இருக்கும். இன்று படிக்கும் வயதில் உள்ள விருச்சிக ராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றம் உண்டாவதோடு நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, திட்டமிட்ட காரியங்களை மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளை கூட நல்லபடியாக செய்து முடிக்கும் நாளாக இருக்கும். இன்று எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, பல நாளாக தொழிலில் இருந்த சிறு சிறு தடைகள் விலகுவதோடு இன்று குடும்பத்திலும் ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கு அதிக லாபம் ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாளாக குறை கூறியவர்கள் கூட வலிய வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலை ஏற்படுவதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த சிறு சிறு உடல் உபாதைகளும் நீங்க பெறுவதோடு குடும்பத்தில் ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.